வணக்கம், என் பேர் பிரீத்தி ஸ்ரீனிவாசன். நான் கடந்த பதினோரு வருஷமாக tiruvannamalai tamilnaduல ஒரு அறக்கட்டளை நடத்தி வந்துட்டுருக்கேன். முதுகு தண்டுவடம் பாதிப்பு யாருக்கு வேணால் எந்த நொடியில் வேணால் நடக்கலாம். ஆனால் இந்த விபத்து நடந்ததுக்கப்புறம் அதுக்கான சிகிச்சையே மாடர்ன் மெடிசனில் இல்லை. ஸோ இதுக்கு சிகிச்சை வந்து மறுவாழ்வு பயிற்சி மட்டுமே. ஆனால் இந்தியாலேயே மறுவாழ்வு பயிற்சி இருக்கக்கூடிய இடங்கள் ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. அண்ட் இந்த நாலஞ்சும் நிறையா பேரால் அவ்வளோ பணம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப விலை உயர்ந்த சர்வீசஸ் தராங்க. அவங்களுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கே கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்குன்றபோது என்ன மாதிரி பல மக்கள் நிறையா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை பண்ணிட்டு இருந்தவங்க, விவசாயிங்க, இப்போ கார்பெண்டராக, பெயிண்டராக, ஆட்டோ ரிக்ஷா டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களால அந்த அளவுக்கு பணம் கொடுக்க முடியலன்ற போது அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில போகும்போதே அவங்களுக்கு வந்து கடன் ஆயிடுறது. அப்போ அவங்க போய் எப்படி மறுவாழ்வு பயிற்சி எடுத்துக்க முடியும் அப்படின்ற இது பண்ண முடியாமல் போய் நிறைய பேர் உடம்புல வந்து புண்ணெல்லாம் ஆகி நிறைய பேர் முதல் வருஷமே இறந்து போயிடுறாங்க. இதுதான் நம்ம உண்மை. இது வரைக்கும் நம்ம கவர்மெண்ட்டோட காப்பீடு திட்டத்தில் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரிக்கான ரீஹபிலிட்டேஷன் இல்லை. இதே நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம், அவங்களும் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வகையில் மாற்றம் நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த மாற்றம் கொண்டு வரத்துக்கு நான் ஒரு கருவியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் முதுகு தண்டுவடம் ஏற்பட்டிருக்கு, எனக்கும் கழுத்துக்கு கீழே எந்த செயல்பாடும் இல்லை. நான் காலேஜில் போய் சேரும்போது நீங்களாம் ஏன் படிக்க வரீங்க அப்படின்னு அசிங்கப்படுத்தினாங்க. நான் பட்ட அசிங்கம் யாருமே படக்கூடாது அப்படின்னு நான் போராட ஆரம்பிக்கும் போது தான் Soulfree ஆரம்பித்தது. என்னை போல் பல பெண்கள், நீ எல்லாம் தண்டசோறு, நீ ஏன் உயிரோட இருக்க, நீ செத்து போயிடுன்னு குடும்பத்தாரே சொல்லி அவங்கள மனசை நோகடிச்சு அவங்க வந்து பாய்சன் கொடுத்து இறந்து போன கதைகள் கேட்டு தான் நான் Soulfree ஆரம்பித்தேன். இந்த Soulfreeக்கு எந்த ஒரு பணமோ பேரோ அந்த மாதிரி பண்ணணுன்ற எந்த இதுவுமே கிடையாது. நான் நல்லா வாழணும், எல்லாரும் வாழ்ந்து காமிக்கணும்னு ஒரே ஒரு ஆசை தான். மாற்றுத்திறனாளியாக ஆனாலும் அவங்க மாற்றம் படைக்கணும், அவங்களுக்கு மரியாதையான வாழ்க்கை ஏற்படுத்தணும், அவங்க படிக்கணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கணும். அவங்க ஸ்போர்ட்ஸில் போய் இப்போ பேராலிம்பிக்ஸில் அவ்வளோ நல்லா பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நட நடக்கணும், அவங்களுக்கு மரியாதையான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக Soulfree Inspire Centre இந்தியாவின் முதல் முறையான முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம் நடத்தி வந்துட்டுருக்கோம். இந்த பயிற்சி மையம் நடத்தி வந்துட்டுருக்கிறத நம்ம டைம்ஸ் now channel India முழுக்கவும் இருக்குது, வெளிநாட்டிலையும் இருக்குது. Times Now is an international channel. அவங்க வந்து நம்மளோட ஒர்க்கை ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அமேசிங் இண்டியன்ஸ் அவார்ட் நம்மளுக்கு தந்திருக்காங்க. இந்த அவார்ட் பெறறதுக்கு நம்ம ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம். It's a big blessing for us.
இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் நம்ம வேலைக்கு கிடைக்கிறது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிறது. ஒரு பெண், ஒரு மாற்றுத்திறனாளி பெண், அவளுக்கு கழுத்துக்கு கீழே செயல்பாடு அற்ற ஒரு பெண்ணுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது நிறையா இதில் யாரும் கூப்பிட்டு பண்ண மாட்டாங்க, பட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனால் இது எனக்கான அவார்டு இல்லை. என்னை போல பல பெண்கள் கண்ணிலேயே படாத வீட்டுக்குள்ளேயே இடி அடைச்சி வச்சு அவங்க ரொம்ப மனசு வலியில இருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள்லாம் வெளியில நடக்க வெளியில வரணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு மறுவாழ்வி ம மறு மறுவாழ்வு பயிற்சி கிடைக்கணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அவங்க சார்பில் நான் இதை எடுத்து இந்த அவார்டை வாங்கிக்கிறேன். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் நாங்கள் மாற்றம் படைச்சு வந்துன்னு இருக்கோம். இந்த உடம்பு வேலை செய்யறதுனால கி கிட்டத்தட்ட மூவாயிரம் குடும்பத்துக்கு மேலே நல்லா கொஞ்சம் பெட்டராக வாழ்ந்துன்னு இருக்கு. அவங்களுக்கு வந்து மெடிக்கல் சப்போர்ட் கிடைக்கிறது, மறுவாழ்வு பயிற்சி கிடைக்கிறது, wheelchair, ஹாஸ்பிட்டல் பெட், அந்த மாதிரி நிறைய வகையான உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த பதினோரு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த அவார்டு கொடுத்து எங்களுக்கு எங்களை பெருமைப்படுத்தினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு இந்த அவார்டு கொடுத்தது யூனியன் மினிஸ்டர் ஸ்ரீ கிரண் ரிஜிஜு, இப்போ பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கார். அவர் நம்மளுக்கு இதை க தரக்கூடிய ஒரு த நிலைமை வந்ததுக்கு நாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனால் இதுதான் முதல் கட்டம், இன்னும் நிறைய வேலை இருக்குது. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணும், உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் வாங்க Soulfree Inspire Centre Tiruvannamalai யில் வந்து பாருங்கள். உங்களால் எங்களுக்கு எப்படி உதவி பண்ண முடியும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதோட உங்களுக்கு யாரானும் முதுகு தண்டுவடம் பாதிப்பு ஏற்பட்டவங்க தெரிஞ்சிருந்தால், அவங்க வந்து பண வசதி இல்லாமல் ரீஹாபுக்கு எங்கே போக போகணும்னு தெரியாமல் தவிச்சுன்னு இருந்தா தயவு செஞ்சு எங்களோட கனெக்ட் பண்ணி விடுங்க. எங்களோட phone number triple nine four two eight double two double nine. அதோட எங்களோட website W W W soulfree dot O R G. So you can reach out to us. And நாங்கள் இருக்கோம். இவங்க யாருமே மரியாதை இல்லாமல் வலியிலையும் போராட்டத்துலேயும் கஷ்டப்பட்டு இறந்து போகக்கூடாதுன்ற ஒரே ஒரு நோக்கம் ஒண்டி தான் எங்களுக்கு இருக்குது. நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you so much for the award. And இந்த மாதிரி அவார்டு நிறையா பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு கிடைக்கணும் இந்த ஃப்யூச்சர்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.